வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
ஆழ்வார்
சாமி பகவானே,
இப்பொழுது புரிந்திருக்குமே.
எப்படி எப்படிங்க எப்ப சொல்லுங்க கரெக்டா கேட்டுக்கிறேன்.
ஆமாங்க, வருகரி வருகரி யாருக்கு வேணும் என்று.
உனக்கு புரிந்ததா என்ன?
எப்படிங்க இப்ப சொல்லுங்க.
கண்ணன், மணிவண்ணன், கார்மேகன், ஜனார்த்தனன், காளிகரத்னன், மதுசூதனன், மாயவன், கேசவன், பாலாஜி, வெங்கட்ரமணன், இப்படி பல பெயர்களை கொண்ட என் பெயர் ஸ்ரீ பரந்தாமணி ஆகும்.
மணிவண்ணன், கார்மேகன், ஜனார்த்தனன், சரிங்க. கேசவாகனன். ஓ, தங்களுடைய பேரோ ஸ்ரீ பரந்தாமன்.
சுருக்கமாக சொன்னால் சின்ன கண்ணன்.
அட நீங்களும் சொல்லிக்கணா?
சின்ன கண்ணன்.
ஓ, தங்களுடைய பேரோ சின்ன கண்ணன்.
உண்மை.
ஆகட்டும் சுவாமி.
அப்படி இருந்தாலும் என் பெயர் கண்ணனாக நான் எங்கே பிறந்தேன்?
இருந்தாலும் நீங்க எங்க
முதலில் நான் பிறக்கும் போது இந்த உலகமெல்லாம் எப்படி இருந்தது?
எப்படி?
நீர் கடலில், கடலில்.
அவதரித்தே ஆழ்வாரே கண்ணனாக அடங்குலக அபிரக்கு முன்ன ஆழ்வாரே நான் பிறந்தேன்.
சாமி பகவானே, தாங்கள் சின்ன கண்ணனாக இருந்தாலும் நீங்க எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க, எப்படி பிறந்தீங்க, எந்த இடத்துல பிறந்தீங்க, எந்த சந்தில பிறந்தீங்க, எந்த
சாமி அப்படியே அந்த பொந்தை கொஞ்சம் காட்டி உனக்கு ஒண்ணு கொடுத்துருக்க.
அட அந்த கேள்வி கேக்குறீங்களா?
ஆமா, விதைதான் முன்ன வந்ததென்றால் மரம் இல்லாமல் விதை எப்படி வரும்?
முன்ன விதை தாங்க. என்னடா இது வம்பா போயிருச்சு. அப்படின்னா மரம் முன்னாடிங்க.
மரம் தான் முன்ன.
ஆமாங்க.
மரம் முன்ன என்றால் விதை இல்லாமல் மரம் எப்படி வந்திருக்கும்?
என்னடா இது வம்பா போயிருச்சு. சாமி பகவானே, இதை கேட்டா இது முன்னாடிங்கிறீங்க, அதை கேட்டா அது முன்னாடிங்கிறீங்க, இது எனக்கு தெரியாதுங்க.
சரி, அப்படியா? முதல் கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியல.
முடியலைங்க.
சரி, இரண்டாவது கேள்வி, அதாவது முட்டை முன்னையா அல்லது கோழி முன்னையா?
ஏங்க முன்னாடி குஞ்சு தாங்க முன்னாடி.
என்ன என்ன
அட கோழி குஞ்சுங்க.
ஏடா முட்டை இல்லாத எப்படா கோழி குஞ்சு வரும்?
என்னடா அப்ப முட்டை தான் முன்னாடி. முட்டை.
கோழி இல்லாமல் முட்டை எங்கிருந்து வரும்?
என்னடா வம்பா இருக்கு சாமி பகவானே, இந்த கேள்விக்கு எனக்கு விட தெரியாதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அதான் என்னுடைய பிறப்பின் ரகசியத்தை கேட்டாயே. நான் பிறக்கும் போது இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரே தனிமயம்.
ஓ, தண்ணி மையம்.
ஆமா,
சரிங்க.
அப்படி பாற்கடலாக இருக்கும்போது அந்த கடலிலே ஓம் என்ற சத்தம் உருவானது.
சரி.
ஓம் என்ற சத்தத்தினால் உருவாகி பிறந்தேன் ஆதி நாராயணன்.
ஓ, ஓம் என்ற சத்தத்தால்
உருவாகி பிறந்தேன் ஆதி நாராயணன்.
சரிங்க.
நான் பிறக்கும் முன்னே எங்கு பார்த்தாலும் பாற்கடல். அந்த பாற்கடலிலே ஆளா இளமேல் நான் 2011 வருஷம் நான் படுத்துக்கிட்டு இருந்தேன்.
2011 வருஷமா?
ஆமா.
அப்ப சோத்துக்கு
பச்சளம் குழந்தையாக.
பொச்சு குழந்தையாவா?
பச்சளம் குழந்தை.
சோத்துக்கு என்ன சாமி பண்ணீங்க?
சோத்துக்கு என்ன பண்ண இப்படி காமிக்கிற?
இல்லைங்க, 2011 வருஷம் கடல்லையே படுத்திருந்தீங்களே.
உண்மைதான்.
ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு சாப்பிடல உயிர் வாழ முடியுங்களா?
முடியாது.
நீங்க என்ன சாப்பிட்டு வளர்ந்தீங்க?
அங்க எதுவுமே இல்லையே, நீ எப்படி உயிர் வாழ்ந்த அப்படின்னு கேக்குற.
அதேதான்.
நானும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
என் வலது காலின் பெருவிரலை எடுத்து என்னுடைய நாவிலே வைத்து அதிலே வரக்கூடிய எச்சுமல்களை எனக்கு அன்னாகாரமா புசித்து கொண்டிருந்தேன்.
அப்படியா? ஓ, அட எச்சை சாப்பிட்டு வளர்ந்தீங்க நீங்க.
ஆமா.
ஓ, சரிங்க.
அப்படி இருந்தாலும் உலகத்தை படைக்க வேண்டும் என்று நான் என்ன செய்தேன்?
இருந்தா என்ன செஞ்சீங்க?
சங்கினால் கோட்டை கட்டி சங்கு துவாரகை என்று பெயர் வைத்து அந்த சங்கு துவாரைக்கு அதாவது ஜெயன் விஜயனை காவலுக்கு வைத்து
சரிங்க
நான் யோக நித்திரையில் அமர்ந்திருந்தேன்.
சரிங்க.
என்ன நித்திரை?
யோக நித்திரை.
ஆமா. உலகத்தை எப்படி உருவாக்குவது அப்படி என்று அமர்ந்திருக்க என் தொப்புளின் வழியாக ஒரு தாமரை தண்டாக வளர்ந்தது.
என்ன கொப்பரை இல்லையா?
கொப்பரையிலும் இல்லை, பாட்டியிலும் இல்லை,
சொல்றத மட்டும் ஓன் குறிச்சு கால்றான்.
தொப்புளின் வழியாக தாமரை தண்டு வளர்ந்து அந்த தாமரை தண்டிலே இருந்து தாமரை புஷ்பமாக மலர்ந்து அந்த தாமரை பூவிலே இருந்து 5 சிரத்தோடு பிரம்மா பிறந்தான்.
ஓ, சரிங்க. சரி. சரிங்க.
அவனிடத்தில் 4 வேதத்தை ஒப்படைத்து ருக்வேதம் போயிட்டு வரதுனா போயிட்டு வரா, சீக்கிரமா பார்க்கலாம், காலெல்லாம் அடிச்சுட்டு வந்துடுறாரு.
சரி.
ருக்வேதம், அஜுர்வேதம், அதர்வ வேதம், சாம்ப வேதம், இப்படி 4 வேதத்தோடு தோல் பத்திரம் கிழிச்சு போடாத செம்பிளியார் தோல் நல்லா 2 பக்கமும் கால் போட்டுக்கிறாங்க.
ஆ
அப்படி இருந்தாலும் 4 வேதத்தோடு பிறந்தான் யார்? பிரம்மாவாகப்பட்டவன்.
சரிங்க.
எங்கடா ஒரே 2 பேர் பிறந்தோம். ஆழ்வார் 4 வேதத்தை வைத்து யானை முதல் எறும்பு கடைசி வரை 84 லட்ச ஜீவனங்களையும் படைக்கக்கூடிய பொறுப்பை படைத்தேன் பிரம்மாவளத்துல.
சரி. சரிங்க.
அப்படி பிரம்மா படைப்பதாக இருந்தாலும் அதை பாதுகாக்க ஒருவர் வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
பாதுகாப்பது யார்?
யாரு?
படிகளந்து பாதுகாக்கணும் அல்ல.
ஆமாங்க.
அதற்காக சிவபெருமான் பிறந்தார்.
சரிங்க
சிவபெருமானுக்கு உலகத்தை படியளக்கும் வேலை.
சரிங்க.
ஆனால் எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
துஷ்டர்களுக்கு சிஷ்ட பரிகாரம்.
ஓ, துஷ்டர்களுக்கு சிஷ்ட பரிவாளம்.
ஆமா, தொண்டருக்கு பரமபதம் அளிக்கக்கூடிய எனக்கோ அளிக்கும் பொறுப்பு.
சரிங்க. ஓ, உங்களுக்கு.
ஆமா, அளிக்கும் பொறுப்பு என்றால்
சரிங்க. யாரை நீங்க அழிப்பீங்க? ஏங்க ஏங்க, ஒரு மனிதனா இருந்துட்டா போதாது. யாரை அழிப்பீங்க, யாரை அழிக்க மாட்டீங்க?
அதாவது நான் அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னை பார்த்து நீ எதை பேசினாலும் எனக்கு கோபமே வராது.
அப்படிங்களா?
ஆமாடா.
ஆனா முல்ல மாதிரியா? ஆனா முடிச்சு வைக்கியா? போடா.
என்னங்க என்ன திட்டினாலும் உங்களுக்கு கோபமே வர மாட்டேங்குது.
ஆழ்வா, நான் உன்னை பார்த்து கோவித்தால் நீ எப்படி இருப்ப தெரியுமா?
எப்படிங்க?
மச்சு மாளிகை, உச்சி கோபுரம், காசு, பணம், சொத்து, சுகம் உனக்கு எக்கச்சக்கம் ஏராளமா வந்து குமியும்.
ஓஹோ, சரி
நான் உன்னை பார்த்து கோவித்தால் அதுவே நீ என்னை பத்தி கேவலமா கூட பேசு, உன்னை பார்த்து நான் கோவைக்காம ஒரே ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டேன்னு வச்சுக்க, உனக்கு அழிவு அதுலயே ஆரம்பம்.
சரி. அப்படியா? ஐயோ சாமி பகவானே,
நான் சிரிச்சுக்கிட்டே பொசுக்குன்னு வேலை விட்டுருவேன்.
சாமி நீங்க என்னை பார்த்து சிரிக்கவே வேண்டாம்,
இப்ப சொல்லு, இப்ப நீ சொல்லு, நான் சிரிக்கிட்டா உன்னை பார்த்து முறைக்கிட்டா?
நீங்க முறைச்சிக்கிட்டே இருங்க.
அப்படியா?
ஆமாங்க.
இருக்கட்டும். ஆழ்வா, எனக்கு அகம் என்பது 1008, எனக்கு அவதாரங்கள் 108.
சரி சரி.
கிரைதா திரைதா துபாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகத்தில் நான் எடுத்த தசாவதாரங்கள் 10.
10 அவதாரம்.
ஆமா
10ன்னு சொல்றீங்களே, நீங்க என்னென்ன அவதாரம் எடுத்தீங்க?
ஆழ்வார், மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனன், பரசுராமன், ஸ்ரீராமன், பலராமன், கண்ணன், கடைசியா 10வது அவதாரம் கல்கி.
கூர்மம். ஓ கல்கி.
கல்கி என்று சொல்லக்கூடிய கல் சிலை அவதாரம்.
ஓ கல்ச்சிலை அவதாரம்.
உண்மை.
சரிங்க.
அப்படி நான் கல் சிலை அவதாரம் எடுத்தால் நீர், நெருப்பு, இடி, மின்னல், காற்று இப்படி 5 வகையாக உலகத்துக்கு அழிவு ஏற்படும்.
சரி.
அப்படி அழிவு ஏற்பட்டு, அதாவது கடலில் இருக்கிறதெல்லாம் தண்ணி, அந்த தண்ணியை கரைக்கு கொண்டு வந்து எல்லா ஜீவஜந்துகளையும் அடிச்சுட்டு வந்து என்னுடைய வாயிலே புகுந்து என்னுடைய அங்கத்துக்குள்ளே ஐக்கியமாகும்.
ஆமாங்க.
ஒரே மரம் செடி கொடி கூட தப்பாது.
அட இப்ப பக்கமா சுனாமி வந்துச்சு, அது மாதிரி.
என் வேலை தான்.
அது உங்க வேலையா?
ஆமாப்பா.
நாளை காலை நடத்துறடி
ஏன் சாமி பகவானே, ஏங்க எத்தனை பேருக்கு சுண்ணியில வந்து விட்டீங்க?
என்னது என்னடா? ஏய்,
சுனாமிடா டேய்.
நான் தான் குடிச்சிட்டு போய் விட்டுட்டு வரேன்.
இல்லைங்க, சுனாமி வந்து வேலையை விட்டுட்டீங்களே.
அதான் எல்லா ஜனத்தொகையை குறைக்க வேண்டும்.
சரி.
அதாவது மனிதன் பிறக்கும் போது எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும் சில பேருக்கு.
ஆமாங்க.
அதே போலவே மனிதன் இறக்கும் போது சந்தோஷமா ஏத்துக்கணும்.
என்னடா அது வம்பா இருக்குது?
ஆமா, பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையில் சகஜம்.
ஏங்க? ஓ சகஜம்.
ஆமா, ஆனா இப்ப நீ பசி எடுத்தா சாப்பிடுற, பசி எடுக்கலாம் என்ன செய்வ?
சரிங்க. ஆமா, பசி எடுக்கலன்னா யாப்பு விட்டுட்டு தூங்கிட்டு இருப்பேங்க, கால் மேல கால் போட்டு.
அந்த மாதிரிதான் பூமாதேவிக்கு பசி எடுத்தால் ஒவ்வொரு ஜீவனாக ஐக்கியமாக வேண்டும்.
ஓ ஆகட்டும் ஆகட்டுங்க.
இருந்தாலும் ஆழ்வார் இப்படி 10 அவதாரம் மூர்த்தியாக இருந்தாலும் இப்ப நான் எடுத்திருப்பது 9வது கண்ணன் அவதாரம்.
சரிங்க. இருந்தால் ஓ கண்ணன் அவதாரம்.
ஆமா, இந்த கண்ணன் அவதாரம் எதற்காக?
சரிங்க. எதற்காக?
பூமி பாரத்தை குறைக்க வேண்டும்.
ஓ பூமி பார்த்த. சரிங்க.
பூமாதேவி குறையை தீர்க்க வேண்டும்.
சரி.
பூமி பாரத்தை எப்படி குறைப்பது?
எப்படிங்க குறைப்பீங்க?
ஏழை என்ற பாண்டவர்களுக்கு இருப்பது 7 அக்ரோணி சேனை, பாவி துரியோதனுக்கு இருப்பது 11 அக்ரோணி சேனை, மொத்தம் 18 அக்ரோணி சேனை.
சரி சரி சரிங்க.
18 அக்ரோணி சேனையும் இந்த குருட்சேத்திர பீடபூமியில் நிறுத்தி சண்டை சமுதாய யுத்தத்தை ஏற்பாடு செய்யணும்.
ஓஹோ
அந்த சண்டை சமராயுத யுத்தத்தில் இந்த உலகத்தையே அழிக்கணும், ஜனத்தொகை குறைத்து பூமாதியை பசியை போக்க வேண்டும்.
சரி. ஓஹோ, சரிங்க.
ஆனால் இருந்தாலும் இப்படி இருந்தாலும் என்னை நம்பினோர் யார்?
இருந்தாலும் இருந்தாலும் யாருங்க யாருங்க சொல்லி வாங்க
என்னை நம்பாமல் இருக்கக்கூடியவர் யார் தெரியுமா? இருந்த பாண்டவர்க்கு அவன் அல்லவா, நம்பாத துரியனுக்கு யமன் அல்லவா, அந்த மன்னன் பாண்டவர்க்கு ராமன் அல்லவா, நம்பாத துரியனுக்கு யமன் அல்லவா. ஆனால் என்னை நம்பி இருக்கக்கூடியவர் பாண்டவர் ஐவராஜாக்கள் தருமன், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன்.
சாமி பகவானே. ஓ, 5 பேருங்க. பீமன், சரி,
நம்பாமல் இருக்கக்கூடியவன் அஸ்தினாபுரத்து மன்னன் துரியோதனன்.
யாருங்க? ஓ, எப்பயுமே நம்ப மாட்டார். சரிங்க.
ஆனால் இருந்தாலும் பாண்டவர் நலமாக இருக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும் அப்படின்றதற்காக தினந்தோறும் எனக்கு என்ன வேலை
ஓஹோ, உங்களுக்கு தினந்தோறும் என்னங்க வேலை?
நண்பா? காலையில் எழுந்தவுடன்
சரி.
கிருஷ்ணா நதிக்கரை சென்று
ஓ, கிருஷ்ணா நதிக்கரைக்கு சென்று
குளித்து தானபானங்களை முடித்து நான் சிவபூஜை செய்வது பழக்கம்.
ஓ, சிவன் பூஜை. சரிங்க.
எதற்காக?
எதற்காக?
அதாவது நாட்டிலே உள்ள மக்கள் நலமாக இருக்க வேண்டும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பொழிய வேண்டும், ஊர் செழிக்க வேண்டும், முத்தமழை பொழிய வேண்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக.
ஓஹோ, ஒளி வேணும். ஓ,
அதனால இன்று தினத்தில் நான் சிவபூஜை செய்ய வேண்டும்.
சரிங்க.
நீ என்ன செய்யற?
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
சிவபூஜைக்கு உண்டான ஏற்பாடு செய்.
ஓ, பூஜைக்கு உண்டான.
நான் சென்று குளித்து நீராடி வருகிறேன்.
சரி, ஆகட்டும்.